அட பரவாயில்லையே, நம்ம பண்ணுற சிக்கன் கமகமன்னு வாசனை வருதே. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கையாலேயே இடிச்சு போட்டோம்ல, அதனால தான் மசாலா நல்லா வாசனையாக இருக்குது போல்.
ஐயோ, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாசனை பார்க்கும்போதே வாய் பயங்கரமாக ஊறுதே. அம்மா சமைச்சிட்டிங்களா?
சோட்டு, நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், என்ன பலகாரம் பண்ணும்போது கிச்சனில் அம்மா பக்கத்தில் வந்து இந்த மாதிரி கத்தக்கூடாதுன்னு. நீ ஏன் சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்கிற?
எதுக்குமா நீங்கள் சிக்கன் செய்கிறத நான் பார்க்கக்கூடாதா?
நான் கிச்சனில் என்ன பலகாரம் பண்ணும்போது நீ திடீர்னு அம்மான்னு கூப்பிட்டுனா நானே பயந்துடுறேன். அந்த நேரத்தில் எண்ணெய் சதுரி நம்ம ரெண்டு பேர் மேலேயே விழுந்துச்சுன்னா நமக்கு காயம் படும்ல.
ஆமாம்மா, அதை நான் யோசிக்கவே இல்லை.
அதுக்கு தான் சொன்னது. அதுவும் இல்லாமல் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆனாலும் நானே உன்னை கூப்பிடுறேன், நீ போய் ஹாலில் வெயிட் பண்ணு. இந்த ரூம் ரொம்ப அனலாக இருக்குது, போ.
இல்லை, நான் இங்கே தான் உட்காந்து சாப்பிடுவேன். வெளியே உட்காந்து சாப்பிட்டா அப்பா என்னோட தட்டுலேருந்து எல்லா சிக்கனையும் எடுத்து அவர் சாப்பிட்ருவாரு.
சரி, அவருக்கு தான் செஞ்சு வச்சிருக்கோம். இப்படிலாம் பேசக்கூடாது, எல்லாருக்கும் கொடுத்து தான் சாப்பிடணும். கேரிங் ஷேரிங்னு கேள்விப்பட்டது இல்லையா? அவன் ஸ்கூலில் சொல்லி தரலையா உனக்கு?
அப்போ கூட எனக்கு ஒரு பத்து பீஸ் கொடுங்க, அவருக்கு ரெண்டு பீஸ் கொடுங்க போதும்.
நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேற, வர வர கெட்ட பையன் ஆகிட்டே போகிற. சரி போ, அங்கே உட்காரு.
சரிம்மா.
சோட்டுமா, இந்தா நீ கேட்ட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு, சூடாக இருக்குது, கொஞ்சம் ஊதி ஊதி சாப்பிடு.
அம்மா காலிங் பெல் அடிக்குது, யாரோ வந்திருக்காங்க போல. நான் போய் பார்த்துட்டு வரேன்.
நீ தானே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப ஆசையாக கேட்ட, ஃபஸ்ட்டு நீ சாப்பிடு, நான் போய் யாருன்னு பார்த்துட்டு வரேன்.
சரிம்மா, நீங்கள் சீக்கிரமாக வாங்க. நம்ம ரெண்டு பேரும் இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஷேர் பண்ணி சாப்பிட்லாம். நான் நீங்கள் வர வரைக்கும் சாப்பிடாம வெயிட் பண்ண போகிறேன்.
என்னவோ பண்ணு.